நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வீடுகளில் இன்று அரிசி, பருப்பு, தானிய வகைகள் நிறைவாக இருக்கிறதோ இல்லையோ, மருந்து மாத்திரைகளுக்கு குறைவில்லாமல் இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆரோக்கியமற்ற சூழ்நிலையில இருக்கின்றோம். இந்த நிலைமை மாற வேண்டும். எங்களுக்கு நோய் தீர வேண்டும் என்றால் இந்த கந்தசஷ்டி விரத நாட்கள்ல முருகப்பெருமானை எந்த திருப்புகழ் பாடி வழிபாடு செய்வது? அருணகிரிநாதர் நமக்காக அருளிய நோய் நொடி தீர்க்கும் அந்த திருப்புகழ் பாடல் வரிகளை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நீங்க தீராத நோய்கள்ல அவதிப்படும் போது இந்த நோய் தீர்க்கும் திருப்புகழை சொல்லுங்க. இருமல் ரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறு ஈழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எங்களை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால பைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திரு மாதின் மணவாளா ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த நோய் தீர்க்கும் திருப்புகழ் பாடல் வரிகளின் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருமல், ரோகம், முடக்குவாதம், எரிவாயு, விஷ நோய்கள், நீரிழிவு, தீராத தலைவலி, சோகை, எழுகலமாலை இப்படி எந்த நோயும் இப்பிறவியிலும் எப்பிறவியிலும் எனக்கு வரக்கூடாது. நோய் வராமல் பாதுகாக்க உன்னுடைய வேல்தான் என்னை காக்க வேண்டும். நோயிலிருந்து தப்பிக்க உன் திருவடியில் இடம் தந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். கோடிக்கணக்கான அசுரர்களை அழித்த வேலாயுதனே, தேவேந்திரனின் மகளான தெய்வயானை மணாளனே, திருத்தணிகை மலையில் வாழும் பெருமானே, என்னையும் கொஞ்சம் காத்தருள்வாயாக. இப்படியாக முருகனை வர்ணித்து நோய் நொடி விலக அருணகிரிநாதர் இப்படி ஒரு அற்புதமான திருப்புகழை நமக்கு அளித்துள்ளார். அடுத்து உங்களுக்கு இந்த பாடலை எப்படி முருகப்பெருமான் முன்பு உச்சரிப்பதுன்னு சந்தேகம் வரும். ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து முருகனை ஆறு முறை வலம் வந்து முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து, முருகப்பெருமானின் வேல் முன்பு அமர்ந்து, மயில் முன்பு அமர்ந்து இந்த பாடலை படிங்க. மொத்தம் ஆறு முறை மனமுருகி இந்த பாடலை படிப்பவர்களுக்கு தீராத நோய் நொடி பிரச்சனை தீரும். உங்கள் வாயில மட்டும் இந்த பாடலின் மந்திர வார்த்தைகள் ஒலிக்கக்கூடாது. ஆழ் மனதிலிருந்து முருகா என்னை காப்பாற்று, உன்னை நம்பி நீயே கதியென்று வந்துள்ளேன், இந்த நோய் நொடி பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்று என்று சொல்லி இந்த பாடலை நூறு சதவீதம் நம்பிக்கையோடு உச்சரிப்பவர்களுக்கு நிச்சயமாக தீராத நோய் நொடி தீரும்.